அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ரெண்டு இஷ்டு மூணு இந்த மாதிரி ஒரு எளிய விகிதம் கொடுத்துருந்தா நம்ம ஈஸியாக சம போட்டுருவோம். ஆனால் திரையில் இருக்க கேள்வியை பாருங்கள், விகிதங்கள்லாம் எப்படி இருக்குங்க? பின்னத்தில் இருக்குது. என்ன விகிதம் கொடுத்துருக்காங்க? ஃப்ராக்ஷன் மோடில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆறாயிரத்தி நானூறுரூவாயை மூணு தொழிலாளிகளுக்கு இந்த பின் இந்த அடிப்படையில் பிரித்து தராங்க. இதில் ரெண்டாவது தொழிலாளிக்கு எவ்வளோ பங்கு வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸ்டெப் ஒன்று பாருங்கள், இந்த மாதிரி பின்னங்களில் விகிதம் வந்திருந்தால் அதை சாதாரண முழு எண்ணா மாற்றிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு LCM எடுக்கணும். இங்கே கீழே என்ன நம்பருக்குங்க இருக்குது? அஞ்சு, இன்னொரு நம்பரில் மூணு இருக்குது. அதாவது ரெண்டாவது எண்ணுக்கு கீழே என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ அஞ்சுக்கும் மூணுக்கும் LCM எடுத்தால் என்ன கிடைக்கும்? பதினஞ்சு வரும். இப்போ கொடுத்துருக்க மூணு நம்பரையும் பதினஞ்சால் பெருக்கிக்கலாம். ஒன்றாவது நம்பருக்கு என்ன பங்கு கிடைச்சிருக்கு? மூணு பை அஞ்சு. இதை பதினஞ்சால் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? புதிய விகிதம். அப்போ ஒன்பது. இரண்டாவது நபர் இரண்டாவது நபருக்கு எத்தனை பங்கு? ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு. அப்போ அவருக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குங்க? முப்பது பங்கு. மூணாவது நபருடைய பங்கு எவ்வளோங்க? அஞ்சு பை மூணு இன்ட்டு பதினஞ்சு. இப்போ பதினஞ்சு மூணால் அடித்தோம்னா அஞ்சு. அப்போ ஐயஞ்சு இருபத்தஞ்சி. அப்போ மூணாவது நபருக்கு கிடைச்ச பங்கு இருபத்தஞ்சி. புதிய விகிதம் என்ன கிடைச்சிருக்குங்க? ஒன்பது இஷ்டு முப்பது இஷ்டு இருபத்தஞ்சி. இது வந்து முழு எண்ணாக இருக்குது. இப்போ நம்ம செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ மொத்த பங்கோட மதிப்பு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும் நம்ம. அப்போ ஒவ்வொரு பங்கையும் நம்ம கூட்டிக்கலாமா? கூட்டுனா எவ்வளோ கிடைக்கும்? அறுபத்தி நாலு. ஒரு மொத்தம் எத்தனை பங்கு இருக்குங்க? அறுபத்தி நாலு பங்கு இருக்குது. நமக்கு எவ்வளோ சம் ஊதியமாக தராங்கங்க? ஆறாயிரத்தி நானூறுரூவா. அப்போ ஒரு பங்கோட மதிப்பு எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இரண்டாவது நபரோட பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாங்களா? இப்போ அடித்தோம்னா எவ்வளோ கிடைக்கும்? ஒரு பங்கோட விகிதம் நூறு ரூபா. நூறுரூவான்னு கிடைச்சிருச்சிங்களா? நம்ம ரெண்டாவது தொழிலாளியோட பங்கு என்னதுங்க? இரண்டாவது நபருக்கான பங்கு முப்பதுங்களா? அப்போ முப்பது பங்குன்னா எவ்வளோ வருங்க? ஒரு பங்கோட மதிப்பு நூறுரூவானா முப்பதால் பெருக்கணும்னா மூணாயிரம் ரூபா. அப்போ ஆப்ஷன் பி.